அந்த முருகர் மாநாட்டிலையும் தமிழ் கடவுள் முருகருக்கு இனி தமிழில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும், இனி தமிழில் தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் எல்லாம் போடல. அனைத்து சாதி மக்களும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற ஒரு முன்னுதாரணமான கொள்கை எல்லாம் முன்னிறுத்தல. இவங்களுடைய நோக்கம் என்ன? வட மாநிலத்துல எப்படி ராமரை வச்சு அரசியல் பண்றாங்களோ, வட மாநிலத்துல எப்படி ராமர் பேரால் மத கலவரத்தை ஈடுபடுத்துறாங்களோ, அந்த வகையில இங்கேயும் ராமர் பேரை வச்சு பண்ண முடியாதுன்ற காரணத்தினால தமிழ் கடவுள் முருகர் அப்படின்ட்டு கொண்டு வராங்க. 51வது பிறந்த நாள் அண்மையில ஒரு தற்குறிக்கு அந்த அணில் என்ன பண்ணுதுன்னா 51 வயசு வரைக்கும் இந்த மக்களுக்காக, இந்த மக்களின் இன விடுதலைக்காக, இந்த மக்களின் மொழி உரிமைக்காக, இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக வீதிக்கு வராத அந்த அணில், இந்த மக்களை பத்தி அக்கறைப்படாத அந்த அணில் கட்சி ஆரம்பிச்ச உடனே என்ன ஆசைப்படுது? முதல்வராயிடணும். எந்த சாதி மக்களை நீ கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொன்னியோ அந்த சாதி மக்கள்ல, பட்டியல் சமூக மக்கள்ல கட்டாயமா நிர்வாக குழுல ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதுல குறிப்பா பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். என்னுடைய பக்தன் நந்தனார் வந்து வெளியே நிக்கிறான், அவன் என்ன பார்க்கணும்ட்டு. அப்போ அந்த தில்லை நடராஜர் கூட நந்தனரை கோயிலுக்குள்ள கூப்பிடல. அப்ப புராண கதையில கூட வந்து அடக்குமுறை, சாதி அடக்குமுறை அப்படி இருந்தது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கடவுளே தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். இந்தியாவுல வந்து மிக குறைந்த விலையில் இன்டர்நெட் ப்ரொவைட் பண்றாங்கன்னா அதுக்கு அண்ணன் ராசா அவர்கள் தான் காரணம், அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம். இப்போ அதுக்கு நம்மளுக்கு கிடைச்ச பரிசு என்னன்னா 2G ஊழல் அப்படின்ற குற்றச்சாட்டை சாத்துனாங்க. கூட்டம் ஆரம்பிச்சதுல இருந்தே அவர்களே அவர்களே அவர்களேன்னு சொல்றாங்களே, என்னடா இது கட்சி கூட்டத்துக்கு போனாலே ஒரு போர் அடிக்குது அப்படின்ற ஒரு மனநிலையோட இருக்கீங்க. நிறைய தம்பிங்க பிஸியா போன்ல ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு நாடு போற்றும் 4 ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்தநாள் கூட்டம் சிறப்பாக தமிழ்நாடு முழுக்க நடத்திட்டு இருக்கோம். இதோடைய நோக்கம் என்ன? வெறுமனே தலைவருடைய சாதனைகளை மட்டும் பேச வேண்டியதுதான், அதுதானா? அன்புக்குரிய தோழர்களே, இன்றைக்கு பாசிச மோடி அரசு அன்டிக்ளேர்ட் எமர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை இந்தியாவிலே உருவாக்கி கொண்டிருக்கிறது. மக்களை சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை முன்னெடுத்துள்ளது. மக்கள் மத்தியிலே கலவரங்களை உண்டாக்கி மத பிரிவினைவாதத்தை உண்டாக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து ஒன்றிய மோடி அரசு செய்து கொண்டே இருக்கிறது. பன்முகத்தன்மை கொண்ட நாட்டை, பல தேசிய இனங்கள் வாழக்கூடிய இந்தியாவை ஒற்றைத்தன்மையோடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் என்றெல்லாம் ஒற்றைத்தன்மையோடு அணுகி வருகிறது. ஒரே உணவு பழக்க வழக்கம் உள்ளிட்ட சமூக அடக்குமுறையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாம் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால இந்த கூட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, நாம் இத்தனை நாள் தமிழ்நாடு இத்தனை நாள் போராடி பெற்ற இந்த உரிமைகள் எல்லாம் நாம் விட்டுறக்கூடாது, இந்த உரிமைகளை எல்லாம் நாம் தூக்கி பிடிக்க வேண்டும் என்ற நோக்கம்தான். அடிப்படையில நான் பெரிய அளவுல கூட்டம் பேசின ஆள் கிடையாது. வணக்கத்துக்குரிய எங்களுடைய சின்னவர், இளம் தலைவர், தமிழ்நாட்டுடைய வசந்த காலம் எங்களை எல்லாம் அடையாளப்படுத்தினார். எந்த அடிப்படையில் தெரியுமா? கழகத்தின் கொள்கைகளை நெஞ்சிலே சுமந்து கழகத்தின் கொள்கைகளை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற பெரிய கடமையும் பொறுப்பையும் எங்களுக்கு வழங்கியுள்ளார். அந்த அடிப்படையிலே எங்களை எல்லாம் பயிற்சி வகுப்பு நடத்தி எங்களை எல்லாம் இந்த மேடையிலே ஏற்றி நாங்கள் பேச ஒரு பயிற்சியாளராக ஒரு பட்டை தீட்டக்கூடிய வேலையை பார்த்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் இந்திரகுமார் தேரடி. அவர் முன்னிலையிலே இந்த மேடையிலே நான் பேசுவது உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சி. பேரன்பு கொண்ட தோழர்களே, இன்றைக்கு பாசிச மோடி அரசும் RSS Sangh Parivar கூட்டங்களும் முருகர் மாநாடு நடத்துது. அடிப்படையில திடீர்னு முருகர் மாநாடு நடத்த வேண்டிய தேவை என்ன? இதே முருகர் மாநாடை வட மாநிலத்துல எங்கேயும் இவங்க போய் நடத்தல. அப்போ முருகர் மீது இவர்களுக்கு பெரிய அக்கறையும், தமிழ் சமூக மக்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. அந்த முருகர் மாநாட்டிலையும் தமிழ் கடவுள் முருகருக்கு இனி தமிழில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும், இனி தமிழில் தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் எல்லாம் போடல. அந்த முருகர் மாநாட்டில் அனைத்து சாதி மக்களும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற ஒரு முன்னேறிய கொள்கையை, ஒரு முன்னுதாரணமான கொள்கையை எல்லாம் முன்னிறுத்தல. இவங்களுடைய நோக்கம் என்ன? வட மாநிலத்துல எப்படி ராமரை வச்சு அரசியல் பண்றாங்களோ, வட மாநிலத்துல எப்படி ராமர் பேரால் மத கலவரத்தை ஈடுபடுத்துறாங்களோ, அந்த வகையில இங்கேயும் ராமர் பேரை வச்சு பண்ண முடியாதுன்ற காரணத்தினால தமிழ் கடவுள் முருகர் அப்படின்ட்டு கொண்டு வராங்க. ஆனா தமிழ்நாட்டில் இது பலிக்குமா? தமிழ்நாடு என்பது ஒரு சமூக நீதி பேசக்கூடிய மண், தமிழ்நாடு என்பது ஒரு சமத்துவம் பேசக்கூடிய மண், தமிழ்நாடு என்பது சுயமரியாதை பேசக்கூடிய மண், தமிழ்நாடு என்பது எல்லோருக்கும் எல்லாம் இருக்க வேண்டும் என்று உயர்ந்த சிந்தனையை கொண்டு நாம் அரசியல் தத்துவத்தை, சமூக நீதி தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய மண்ணாக இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கு. எதற்காக சொல்றோம்? பேரன்பு கொண்ட தோழர்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தன்னுடைய 14 வயதுல வீதிக்கு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், 14 வயதுல, தம்பிமார்களே நீங்க தயவு செஞ்சு நல்லா கேட்டுங்க. இப்ப அண்மையில ஒரு தற்கொலைக்கு ஒரு பிறந்த நாள் போச்சு, 51வது பிறந்த நாள்.
யார் சொல்றேன்னு தெரியுதா? 51வது பிறந்த நாள் அண்மையில ஒரு தற்குறிக்கு அந்த அணில் என்ன பண்ணுதுன்னா, 51 வயசு வரைக்கும் இந்த மக்களுக்காக, இந்த மக்களின் இன விடுதலைக்காக, இந்த மக்களின் மொழி உரிமைக்காக, இந்த மக்களுடைய பிரச்சனைக்காக வீதிக்கு வராத அந்த அணில், இந்த மக்களை பத்தி அக்கறைப்படாத அந்த அணில் கட்சி ஆரம்பிச்ச உடனே என்ன ஆசைப்படுது? முதல்வராயிடணும். அப்போ இங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் அடிப்படையில் தமிழ்நாடு கடந்து வந்த பாதை என்ன, அடிப்படையில் தமிழ் சமூகம் போராடி வென்றெடுத்துள்ள அந்த தத்துவங்கள்லாம் என்ன, நம்ம எந்த நிலைமையில இருந்தோம், இப்ப நம்ம எந்த நிலைமைக்கு இருக்கோம் அப்படின்றத சொல்ல வேண்டிய நேரம் இது. எனக்கு முன்பாக பேசிய கழக நிர்வாகிகள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி அவர்களே அவர்களே அவர்களேன்னு சொன்னாங்க. அதனுடைய நோக்கம் என்ன? திமுக வரத்துக்கு முன்னாடி, திமுகவுக்கு முன், திமுகவுக்கு பின் அப்படின்ட்டு தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா, திமுகவுக்கு பின் முன்னாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா சமூக சமநிலை இல்லை. நீயும் ஒரு மனுஷன், நானும் ஒரு மனுஷன், சக மனுஷனா மனுஷனா பார்க்கக்கூடிய அந்த சமூக நிலை இல்ல. பெயரில் கூட தீண்டாம இருந்தது. ஒன்னும் இல்லை, இங்க தம்பிமார்களுடைய பேரை கேட்டீங்கன்னா ரொம்ப அழகழகா பேர் வச்சிருப்பீங்க, உண்மைதானே? அஜித், விஜய், மகேஷ், சுரேஷ் அது போல பேர் இருக்கும். நீங்க ஒரு 50 வருஷம், ஒரு 100 வருஷத்துக்கு பின்னாடி போய் பாத்தீங்கன்னா பேர் என்ன இருக்கும் தெரியுமா? பிச்சை, குப்பை, கருப்பன், மாடசாமி, இந்த பேர்லாம் கேட்டிருக்கீங்களா? இந்த சாதிய தீண்டாமை எப்படி இருந்ததுன்னா, வர்ண அடிப்படையில சாதிய படிநிலையே கொண்டக்கூடிய சமூகமாக, மேல இருக்கவன் பிராமண, அதுக்கு கீழே இருக்கவன் சத்திரியன், அது கீழே இருக்கவன் வைசியன், அது கீழே இருக்கவன் சூத்திரன்னு சொல்லி சாதிய படிநிலை கொண்ட சமூகமாக பெயரில் கூட ஒரு சூத்திர வந்து பெயரை கூட எப்படி வைக்கணும்னு சொல்லி வர்ணாசிரமம் சொல்லுதுன்னா, வேதம் சொல்லுதுன்னா, ரொம்ப கேட்கவே அருவருப்பா இருக்கக்கூடிய வகையில தான் அந்த பெயர் இருக்குன்னு. அப்படிப்பட்ட சமூக நிலையை மாற்றி யாரா இருந்தாலும் மேடையில இருக்கலாம், யாரா இருந்தாலும் தோள் மேல துண்டை போடலாம், எல்லாருமே இங்க சமம் அப்படின்னு ஒரு சமத்துவத்தை உருவாக்கிய மேடை இது. அதனால்தான் திமுக மேடையில ஒருத்தரை இன்னொருத்தர் மரியாதையா அன்போட அவங்களுக்கு சுயமரியாதையோட அவர்களே அப்படின்னு அடையாளப்படுத்துவாங்க. இங்க பிரிவினை இல்ல, சாதிய பாகுபாடு இல்ல, அவன் எந்த சாதியா இருந்தாலும் கவலை இல்ல, அவன் எந்த மதமா இருந்தாலும் கவலை இல்ல. திமுக வந்துட்டீங்கன்னா நீங்க எல்லாம் தலைவர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகள், உங்களை எல்லாரும் மரியாதையோட அவர்களே அப்படின்னு அழைக்கக்கூடிய இயக்கம். ஏன்னா இந்த அவர்களே அப்படின்ற அந்த பெயரை, அந்த உச்சரிப்பை நாம வாங்கறதுக்கு 100 ஆண்டு கால போராட்டம் இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய 14 வயசுல வீதிக்கு வந்தார். தேடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்லன்னாரு. தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து தொடர்ச்சியா களமாட்டினார்.
இந்தி திணிப்பு எங்கெல்லாம் இருந்ததோ, இந்தி அடக்குமுறை எங்கெல்லாம் இருந்ததோ அதை எதிர்த்து தண்டவாளத்திலே தலை வைத்து போராடினார். இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ, விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம். இப்புவி தோன்றிய நாள் முதலே எங்கள் இன்பத் தமிழ் மொழி உண்டு கண்டீர். இப்புவி தோன்றிய நாள் முதலே எங்கள் இன்பத் தமிழ் மொழி உண்டு கண்டீர். எப்பக்கம் வந்து இந்தி புகுந்து விடும், எப்பக்கம் வந்து இந்தி புகுந்து விடும், அந்த இந்தி ஆதிக்கத்தை புதைத்திடுவோம் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடினாரு. அந்த பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப இந்திய அடக்குமுறையை தொடர்ந்து எதிர்த்து களமாடிய தலைவர் நம்முடைய வணக்கத்துக்குரிய முதல்வர். எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா? 1976 மிசா அப்படின்ற சட்டத்துல அடக்குமுறையை சந்திச்சு ஓராண்டுகள் சிறையில இருந்த தலைவர். என்னங்க இந்த ஒப்பீடு எதுக்கு சொல்றோம்னா, இப்ப அண்மையில கட்சி ஆரம்பிச்சு உடனே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட, ஆட்சி அதிகாரத்தை கையில எடுத்துட்டோம் அப்படின்ற நோக்கத்தோட வரவங்க கூட நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். தலைவர் கலைஞர் 14 வயசுல தொடங்கின தன்னுடைய போராட்டம் 94 வயசுல முடிக்கிறாரு. அதுவும் செத்த பின்னும் இறந்த பின்னும் தன்னுடைய உரிமைக்காக போராடி வாழ்ந்த ஒரு மகத்தான தலைவர் தலைவர் கலைஞர். சமூக அடக்குமுறைன்றது தன்னுடைய பராசக்தி படத்துல சொல்றாரு தலைவர் கலைஞர். சொல்றார் பராசக்தி படத்துல, கோயில் கூடாது அப்படின்றதுலாம் எங்க நோக்கம் இல்ல, கோயில் கொடியவரோட கூடாரமா மாறிவிடக் கூடாது அப்படின்னு. பின்னால முதலமைச்சர் ஆகிறாரு. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வையோட பின்னால முதலமைச்சரான தலைவர் கலைஞர் இந்து சமய அறநிலைத்துறையை உருவாக்கியது நம்ம இயக்கம். இந்து சமய அறநிலைத்துறை உருவாக்குறது மட்டும் இல்லாம அனைத்து சமூக மக்களும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்தது நம்மளுடைய இயக்கம். அது மட்டுமா, எந்த சாதி மக்களை நீ கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொன்னியோ அந்த சாதி மக்கள்ல, பட்டியல் சமூக மக்கள்ல கட்டாயமா நிர்வாக குழுல ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதுல குறிப்பா பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். எதுக்காக குறிப்பா சொல்றோம்னா, புராண காலத்துல புராண கதையில கூட சொல்றாங்க, நந்தனர் அப்படின்ற ஒரு புராண கதையில நந்தனர் வந்து தில்லையில கடவுளை தரிசிக்கக்கூடிய நடராஜரை தரிசிக்க போவாரு. அப்ப நடராஜரை பார்க்க போகும்போது அவருக்கு அனுமதி கிடைக்காது, நந்தி நடுவுல மறைச்சிக்கும். அந்த நந்தியை வந்து சிவபெருமான் சொல்லுவாராம், நந்தி கொஞ்சம் தள்ளி போ, என்னுடைய பக்தன் நந்தனார் வந்து வெளியே நிற்கிறான், அவன் என்னை பார்க்கணும்ட்டு. அப்போ அந்த தில்லை நடராஜர் கூட நந்தனரை கோயிலுக்குள்ள கூப்பிடல.
அப்ப புராண கதையில கூட வந்து அடக்குமுறை, சாதி அடக்குமுறை அப்படி இருந்தது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கடவுளே தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான், சமூக நீதி பேசக்கூடிய மண் இது, கடவுளா இருந்தாலும் தப்புன்னா தப்பு தான். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ள கூட்டு போன இயக்கம் நம்ம இயக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இன்றைக்கு தொடர்ச்சியாக பாசிச மோடி அரசு பல்வேறு விதமான அடக்குமுறைகளை ஏவக்கூடிய நேரத்துல நம்ம எதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கு எங்க பார்த்தாலும் உயர்ந்த வானுயர்ந்த கோபுரங்கள், வானுயர்ந்த கட்டிடங்கள் இருக்கு. ஒரு காலத்துல இப்படி இல்லை. சமூகத்துல எல்லாருக்கும் எல்லாமே எல்லாம் கிடைக்கல. அப்ப சமூகத்துல எப்படி இருந்ததுன்னா, சமூகம் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள், குரலற்ற மக்கள் எங்க இருந்தாங்கன்னா வீதிக்கு ஓரமா ஒரு ஓலை குடிசையில இருந்தாங்க. தமிழின தலைவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் ஒரு மகத்துவமான திட்டத்தை கொண்டு வர்றார், குடிசை மாற்று வாரியம்னு. குடிசைகளே இல்லாத ஒரு நாடா, மக்கள் எல்லாம் உழைக்கும் மக்கள் எல்லாம். அப்பெல்லாம் என்ன ஒரு சூழல்னா, ஒரு 70 வயசு பெரியவங்களா 50 வயசு பெரியவங்கள கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அடிக்கடிக்கு வெயில் காலத்துல குடிசை எரியும். அது வெயில் காலத்துல எரியுதா இல்ல சாதிய அடக்குமுறையால எரியுதா அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ உழைக்கும் மக்கள் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான சங்கடங்களையும் அடக்குமுறையும் சந்தித்த காலத்துல குடிசைகளே இருக்கக்கூடாது, குடிசை மாற்று வாரியம்னு கொண்டு வராரு தலைவர் கலைஞர். அந்த குடிசை மாற்று வாரியத்தின் வாயிலாக உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்களுக்கு வீடுகளை கொடுக்கிறாரு. பாருங்க எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வைன்னு. மக்கள் எல்லாம் வீடுகளை கொடுத்து அவங்கள வந்து தளம் போட்ட வீட்டுக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கும் தலைவர் கலைஞர் குடிபெயர வச்சார். அதன் பின்னாடி வரக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான நமது கழக தலைவரான தலைமையிலான அரசு என்ன பண்ணுதுன்னா, வாழ்விட மேம்பாட்டு வாரியமா மாத்துது. அங்க இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பொருளாதாரத்திலே பின்தங்கிய மக்கள் வீடு இல்லாம கஷ்டப்படுறானா அவனுக்கு வீடு எடுத்துட்டு போயிட்டு 50 கிலோமீட்டர் தள்ளி கொடுக்க கூடாது, வாழ்விடத்திலேயே அவனை மேம்படுத்தணும். வாழ்விட மேம்பாட்டு வாரியமா நம்மளுடைய அரசு அதை மேம்படுத்துது. அதே போல இன்னைக்கு தம்பிங்க வந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் நோண்டுறீங்க. அப்போ இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, இந்த இன்டர்நெட் அப்படின்றது நீங்க ஒரு 50 வருஷம் பின்னாடி போனீங்கன்னா சாத்தியம் இல்லை. அப்போ குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. யார் வேணாலும் கேட்கலாம், போன் பேச முடியாது. ஒரு கால் பேசணும்னா STD கால் போட்டோம்னா அதுவே வந்து நம்ம சொத்தை எழுதி வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கோம். அதோடைய கட்டணம் அதிகமா இருந்தது.
வணக்கத்துக்குரிய கழக தலைவர் தலைமையிலான ஒன்றிய அரசை வந்து அந்த ஒன்றிய அரசுல நம்ம அங்கம் வகிச்சதோடைய விளைவா அண்ணன் தயாநிதி மாறன் காலகட்டத்தில் 1 ரூபா காயின் இன்ட்ரோ பண்ணாங்க. 1 ரூபா காயின் ஒரு திட்டம், 1 ரூபா போட்டு இந்தியாவில எந்த மூலைக்கு வேணா நீங்க பேசலான்ட்டு. அதன் பின்னாடி அண்ணன் ராசா வராரு, 2G ராசா. 2G ராசா ஒரு ஐடி ரெவல்யூஷன், ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்கியவர் அண்ணன் ராசா அவர்கள். என்ன புரட்சி? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எந்த தகவலை வேணாலும் நம்ம ஒரு நொடி பொழுதுல நம்ம கையில இருக்கக்கூடிய கைபேசி மூலியமா பார்க்க முடியும். அப்ப இதுக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இது சாத்தியம் இல்லை. அப்ப இன்டர்நெட் அப்படின்றது இன்னைக்கு இந்தியாவுல சீப்பஸ்ட் இன்டர்நெட் அப்படின்னா இந்தியா ப்ரொவைட் பண்ணுதுன்னா, இந்தியாவுல வந்து மிக குறைந்த விலையில் இன்டர்நெட் ப்ரொவைட் பண்றாங்கன்னா அதுக்கு அண்ணன் ராசா அவர்கள் தான் காரணம். அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம். இப்போ அதுக்கு நம்மளுக்கு கிடைச்ச பரிசு என்னன்னா 2G ஊழல் அப்படின்ற குற்றச்சாட்டை சாத்துனாங்க. அதை அடித்து நொறுக்கி அதனுடைய உண்மைகளை விளக்கி 2G சாகான்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார். எந்த ஒன்றிய அரசு நம்மீது குறை சொல்லியதோ அதே ஒன்றிய அரசு பின்னாளிலே அதை தூக்கி பிடித்தது என்பது வேறு. இன்னைக்கு பிரதமர் மோடியோடைய வீடு வழங்கும் திட்டம் அப்படின்ட்டு ஆவாஸ் யோஜனான்னு சொல்றாங்க. ஆவாஸ் யோஜனால 80% தமிழ்நாடு அரசுடைய பங்களிப்பு, 80% மேல தமிழ்நாடு அரசுடைய பங்களிப்பு. அப்போ நிதியெல்லாம் நம்ம கொடுக்குறோம், பெயரை மட்டும் இவங்க வச்சுக்கிறாங்க. எப்படி பிள்ளைக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைய பெற்றா இனிஷியல் அவங்க வச்சுப்பாங்களோ அந்த வேலையை பார்க்கக்கூடிய நிலை. இன்றைக்கு பெண்களுக்கான சொத்துரிமை இங்கே முன்னணியில் இருக்கக்கூடிய, முன்வரிசையில் இருக்கக்கூடிய மகளிர் அணி சகோதரிகள் இருக்காங்க. 1951 புரட்சியாளர் சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர் சட்டத்தை கொண்டு வராரு. பெண்களுக்கு இந்து திருத்த சட்டம் அது பேரு. இந்து திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா பெண்களுக்கான சொத்துரிமை, அதே போல பெண்களுக்கான விதவை பெண்களுக்கான மறுமணம் அப்படின்றத பத்திலாம் இந்து திருத்த சட்டம் சொல்லுது. அந்த சட்டமானது தோற்கடிக்கப்பட்டது அன்றைக்கு 1951 தோற்கடிக்கப்பட்ட சட்டம் பின்னாளிலே தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கான சொத்துரிமையை தந்து ஒரு மகத்தான சாதனையை செய்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு பேருந்து பாக்குறீங்களா, யார் வேணாலும் பஸ்ல ஏறி பயணப்படலாம்ல, எங்க இருந்து யார் வேணாலும் போலாம், பஸ்ல ஏறலாம். ஆனா கடந்த காலங்களில் எப்படி இருந்ததுன்னா பஞ்சமருக்கு இடமில்லை, எங்க பஸ்ல பஞ்சமருக்கு இடமில்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடம் இல்லை அப்படின்ட்டு போர்டு வச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நிலைமைன்னா, தேட்டரை போய் படம் பாக்குறீங்களா, நீங்க விருப்பப்பட்ட படத்தை பாக்குறீங்களா, தேட்டர்ல பஞ்சமருக்கு இடம் இல்லைன்னு போர்டு வச்சாங்க. அப்படி சாதிய அடக்குமுறை இருந்த காலகட்டங்கள்ல தலைவர் கலைஞர் என்ன பண்றாரு, அரசு பேருந்த அரசுடைமையாக்குறாரு, அதை தேசியமயமாக்குறாரு. இப்படி ஒரு மகத்தான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த ஒரு மாபெரும் இயக்கம் தான் நம் திராவிட முன்னேற்ற கழகம். தலைவரை பத்தி சொல்லணும்னா, பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதார் அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் பாடும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகர் உளேனே அப்படின்னு ஒரு ஆழ்வார் பாடல் இருக்கு. அந்த பாடல் போல எனக்கு பிரதமர் பதவி கிடைக்குது. தலைவருக்கு பிரதமர் ஆகக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் கிடைக்குது. தலைவர் அந்த பிரதமர் பதவி வேணான்றாரு. தலைவர் கலைஞர் அந்த பிரதமர் பதவி தேர்ட் பார்ட்டி அலைன்ஸ் என்பதை சாத்தியப்படுத்திய இயக்கம், சாத்தியப்படுத்திய தலைவர் தமிழர் தலைவர் டாக்டர் கலைஞர். அந்த பிரதமர் பதவி கூட எனக்கு வேணாம், இந்த இன மக்களுக்காக, இந்த மக்களின் விடுதலைக்காக, இந்த மக்களின் சுயமரியாதைக்காக, இந்த மக்களுக்காக நான் போராடுவேன், தமிழ் சமூகத்தில் இருப்பேன், தமிழ் சமூக மக்களுக்காக, இந்த மொழிக்காக நான் பாடுபடுவேன் என்று கூறி இந்த மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மகத்தான தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எனவே அன்புக்குரிய தோழர்களே, இறுதியாக இன்றைய கால சூழலில் நாம் போராடி பெற்ற நம்மளுடைய உரிமையெல்லாம் நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நாம் போராடி பெற்ற இந்த பல தியாகிகள் உயிர் தியாகம் செய்து அந்த உயிர் தியாக பிணக்குவியல் மீது நாம் இந்த உரிமையெல்லாம் பெற்றுள்ளோம். இந்த உரிமையெல்லாம் தக்க வச்சுக்கணும்னா தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி பிடிக்க வேண்டும். வணக்கத்துக்குரிய தலைவர் தளபதியார் தலைமையை தூக்கி பிடிக்க வேண்டும். வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் வசந்த காலம் அண்ணன் சின்னவர் வழியிலே நாம் பயணிக்க வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்பு தந்த தலைமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.